Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ முருங்கைக்கீரையை வச்சு தான் ஒரு இட்லி பொடி பண்ண போகிறோம். பொதுவாக முருங்கைக்கீரையை வந்து பசங்க இல்லை சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த இட்லி பொடியோடு கலந்து கொடுத்தோம்னா அது வந்து பசங்களுக்கு தெரியாது. அந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், சாதாரண இட்லி பொடி மாதிரி இருக்கும். அதனால இந்த ஒரு வித்தியாசமான இந்த இட்லி பொடியை நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்க போகிறோம். காஷ்மீரி சில்லி நான் எடுத்திருக்கேன். இது ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா மிளகாய் வேணும்னா கூட எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க இந்த மிளகாவை. கடலைப்பருப்பு ஒரு கப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, முருங்கைக்கீரை வந்து உருவி காய வச்சுன்னா நான் நிழல்லே உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு கப்பு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ மிளகா வத்தலை மட்டும் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறோம். மற்றதெல்லாம் வெறும் வாணலியிலே நம்ம வதக்கிக்கலாம். இதை வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு. இந்த இட்லி பொடி வந்து சாதாரணமாக நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு செய்வோம். இந்த கருவேப்பிலைக்கு பதிலாக இந்த முருங்கைக்கீரையை போட்டு நம்ம வறுத்து லேசாக சூடு பண்ணிவிட்டு நம்ம இந்த பொடியை செய்கிறோம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அதை எடுத்துட்டு நம்ம அடுத்து உளுந்தம்பருப்பை போட்டு வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு பாருங்கள் என்ன மாதிரி வந்துருச்சுன்னு கலரு. இப்போ இதை நம்ம எடுத்துடுறோம். இப்போ உளுந்தம்பருப்பை வறுக்க போகிறோம். அதுவும் வெறும் வாணலியில் தான் நம்ம வறுக்க போகிறோம். நல்லா ப்ரௌன், கோல்டன் ப்ரௌன் வரும்போது இதையும் எடுத்துடணும். கடலைப்பருப்பையும் கோல்டன் ப்ரௌனில் தான் எடுத்திருக்கோம். இதையும் அதே கோல்டன் ப்ரௌனில் வறுத்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ உளுந்து வந்து வறுபட்டுருக்கு. இன்னும் ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ மீடியமாக இருக்குது. பாருங்க, வறுத்தாச்சு.
எனக்கு பசிக்குதுவா? பசிக்குது. எனக்கு ஸ்டிக்கர் வாங்கி தரணும். நான்
பாருங்க பாருங்க எப்படி மெரூன் கலராக மாறிடுச்சுன்னு. இதை நம்ம இப்போ எடுத்துட போகிறோம்.
இப்போ ஒரு துண்டு பெருங்காயம்.
அம்மா, என்ன செய்றீங்க?
இட்லி பொடி.
சொல்லு.
பாருங்க, இப்போ இந்த பெருங்காயத்தை நம்ம பொரிச்சுக்கிறோம் எண்ணெயில் கொஞ்சம். இப்போ பெருங்காயம் பொரிச்சாச்சு. இப்போது முருங்கைக்கீரை அதை இது பண்ணிக்கிறோம், சூடு பண்ணிக்கிறோம். வெறும் சட்டியில் போட்டால் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா சூடான சட்டியில் போட்டாலே போதுமானது. பாருங்கள், எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். வெங்காயம், வரமிளகா, உப்பு போட்டுக்கிறோம். முதல்ல பொடி பண்ணிக்கிறோம். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், உளுந்தம்பருப்பு போட்டிருக்கு.
சொல்லு.
இப்போ முருங்கைக்கீரையை போடுறோம். இன்னும் கொஞ்சம் இப்போ அரைச்சிருச்சு பாருங்கள். நல்லா முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட சுவையான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். சுவையாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.